இன்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் நேரலையாக இணைந்து கொண்டுள்ளீர்கள். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நாட்டை வந்தடைந்தார் இந்திய பிரதமர். அமெரிக்க பொருட்களுக்கு 34% தீர்வை வரி விதித்து ட்ரம்பின் தீர்வை வரிக்கு சீனா பதில். செய்கைக்கு மீண்டும் காணி அனுமதி பத்திர முறைமை ஜனாதிபதி அனுராதபுரத்தில் தெரிவிப்பு. யோஷிதவுக்கும் டெய்சி பொரஸ்டுக்கும் குற்றப்பத்திரிகை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 53 எழுத்தாணை மனுக்களும் 6 அடிப்படை உரிமை மனுக்களும் தள்ளுபடி.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இன்றிரவு நாட்டுக்கு வருகை தரவுள்ளார். தாய்லாந்தில் நடைபெற்ற பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்றதன் பின்னரே பாரத பிரதமர் இலங்கைக்கு வருகை தருகின்றார். பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்பதற்காக கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையம், கொழும்பு நகரம், அனுராதபுரம், திருகோணமலை உள்ளிட்ட நகரங்கள் இவ்வாறு தயாராகின்றன. இந்திய பிரதமரை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு நாளை காலை 9 மணிக்கு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இதனை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் இருதரப்பு கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெறும் இருதரப்பு சந்திப்பு மற்றும் கலந்துரையாடலின் பின்னர் இருதரப்பு உடன்படிக்கைகளும் ஏற்படுத்திக் கொள்ளப்பட உள்ளன. மின்சக்தி இணைப்பு, டிஜிட்டல் மயமாக்கல், சுகாதாரம் மற்றும் பன்முக ஆதரவு உள்ளிட்ட ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடவுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது. ராணுவ பயிற்சியினை வழங்குதல் மற்றும் கடற்படைகளுக்கிடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பினை பேணுவது தொடர்பிலும் இதன்போது உடன்படிக்கை கைச்சாத்திடப்படவுள்ளது. இதேவேளை இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது சம்பூரில் முன்னெடுக்கப்படும் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்தின் பணிகளும் ஆரம்பிக்கப்படவுள்ளன. இந்திய பிரதமர் அனுராதபுரத்துக்கு நாளை மறுதினம் சென்று அதன் பின்னர் இந்தியாவுக்கு பயணிக்கவுள்ளார்.
இதேவேளை செழிப்பு, தாங்குதிறன் மற்றும் வெளிப்படைத்தன்மை ஆகிய துணைப்பொருளிலேயே இம்முறை தாய்லாந்தில் பிம்ஸ்டெக் மாநாடு நடைபெற்றது. பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, மியன்மார், நேபாளம், இலங்கை மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி சவால்களை எதிர்கொள்வதற்கான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது தொடர்பில் இம்முறை பிம்ஸ்டெக் மாநாட்டில் கவனம் செலுத்தப்பட்டது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இம்முறை இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பிம்ஸ்டெக் மாநாட்டில் பங்கேற்றார்.
இதேவேளை சீ ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 11 இந்திய மீனவர்களும் நல்லெண்ண அடிப்படையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். சட்டமா அதிபர் திணைக்களத்திடம் ஆலோசனை பெற்றதன் பின்னர் கடத்தொழில் திணைக்களத்தின் யாழ் அலுவலகத்தினரால் சமர்ப்பிக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஏற்றுக்கொண்ட பின்னரே ஊர்காவல்துறை நீதிமன்றத்தினால் இவர்கள் விடுதலை செய்யும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட இந்திய மீனவர்கள் மிரிகான தடுப்பு முகாமிற்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து இந்தியாவிற்கு அனுப்பப்பட உள்ளனர். விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் தமிழகத்தின் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாவர்.
People always want to know what Emirates will do next. Well, here it is. This is business class in the brand new Emirates A350. Fly Emirates, fly better.
தேசிய புத்தரிசி விழா அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதியில் இன்று முற்பகல் இனிதே நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. 58வது தடவையாக நடைபெறும் புத்தரிசி விழா பாதுகாக்கப்பட்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்காக பிடியளவு கமநிலத்துக்கு செல்வோம் எனும் துணைப்பொருளில் இடம்பெற்றது. அட்டமஸ்தானாதிபதி பல்லேகம ஹேமரத்தன தேரரின் ஆலோசனையின் பிரகாரம் விவசாய அமைச்சும் விவசாய திணைக்களமும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளன. பெரும்போகத்தில் அறுவடை செய்யப்பட்ட நெல் ஜெயஸ்ரீ மகாபோதியில் சம்பிரதாயபூர்வமாக பூஜிக்கப்பட்டது.
අපි කවුරුත් දන්නවා පහුගිය කාලේ රටට
கடந்த காலங்களில் நாட்டுக்கு அரிசி விநியோகிக்கும் செயற்பாட்டில் நெருக்கடி நிலைமை ஏற்பட்டதை நாம் அனைவரும் அறிவோம். இதனால் நாட்டு மக்கள் அரசாங்கத்தை குறை கூற ஆரம்பித்தனர்.
චෝදනාවල් වල සත්‍ය අසත්‍ය මේ පිළිබඳව ගැඹුරින් කල්පනා කරන්න ඕනේ කියන කාරණය මම ගරු ජනාධිපතිතුමාටත් කෘෂිකර්ම ඇමතිතුමාටත් යෝජනා අද තියෙන තත්ත්වවල මේ ගැටලුව සම්බන්ධව අපට නොපෙනෙන නොදැනෙන කුමක් හෝ අඩුපාඩුවක් තියෙනවායි කියන කාරණය විතරක් අපට රටේ ජනතාව තෘප්තිමත් කර කිසිදු ආණ්ඩුවකට පවතින්නට විශේෂයෙන් රටේ ජනාධිපතිවරයා රටේ කෘෂිකර්ම යොදනවා ඇතැයි අපි බලාපොරොත්තු වෙනවා.
குற்றச்சாட்டுகளின் உண்மை மற்றும் பொய் எவ்வாறானதாக இருந்தாலும் இது தொடர்பில் மிகவும் ஆழமாக சிந்திக்க வேண்டும் என்பதை கௌரவ ஜனாதிபதிக்கும் விவசாய அமைச்சருக்கும் யோசனையொன்றை முன்வைக்கின்றேன். தற்போதைய நிலைமையில் எம்மால் புரிந்து கொள்ள முடியாத, நாம் அறியாத குறைபாடு இருக்கின்றது என்பதை மாத்திரம் எங்களால் கூற முடியும். நாட்டு மக்களை திருப்திப்படுத்தாமல் எந்தவொரு அரசாங்கத்தினாலும் முன்னோக்கி செல்ல முடியாது. அரசாங்கத்தை தொடர்ந்தும் நடத்தவும் முடியாது. விசேடமாக நாட்டின் ஜனாதிபதியும் விவசாய அமைச்சரும் விவசாய குடும்பத்தில் இருந்து வந்துள்ளமையால் இந்த நடவடிக்கைகளை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வார்கள் என நாம் நம்புகின்றோம்.
අපි ගොවි අම්මා අප්පලාගේ දරුවෝ.
நாம் விவசாயிகளான தாய் தந்தையரின் பிள்ளைகள்.
ඒ දුක් ශෝක අත්දැකීම් පිළිබඳ අවබෝධයක් ඒ ජනතාවගේ ජීවිතයත් එක්ක සමීප අත්දැකීම් තිබිලා තියෙනවා.
அவர்களின் துன்பம் மற்றும் அவர்களின் வாழ்வுடன் இணைந்த அனுபவம் எமக்கு அதிகம் உண்டு.
ඒ නිසා මේ රටේ ගොවි ජනතාවටත් කෘෂිකර්මාන්තයට අනාගතය පිළිබඳ විශ්වාසයක් තබපු සංවර්ධනයක් අපේක්ෂා කළ හැකි වන්නේ අපෙන්ම පමණයි කියලා මම අපි මේ සියල්ල විසඳීම සඳහා උත්සාහ කරමින් තිබෙනවා.
எனவே விவசாயிகளுக்கும் விவசாயத்துக்கும் எதிர்காலம் தொடர்பான அபிவிருத்தியை எம்மால் மாத்திரமே ஏற்படுத்த முடியும் என நான் நம்புகிறேன். அனைத்தையும் நிவர்த்திப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம்.
වාරි මාර්ග ක්ෂේත්‍රයට මේ අනුරාධපුර දිස්ත්‍රික්කය සඳහා මිලියන 7000කට වඩා වැඩි මුදල් ප්‍රමාණයක් අපි වෙන් කළා.
அனுராதபுரம் மாவட்டத்தின் நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு 7000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம்.
අද අපේ රාජ්‍ය නිලධාරීතුමාලාටත් පැවරී තිබෙන අපේ ප්‍රාදේශීය දේශපාලන අධිකාරියටත් පැවරී තිබෙන අභියෝගය තමයි මේ දෙසැම්බර් මාස 31 වෙනිදාට කලින් මේ මුදල් ටිකෙන් මේ සංවර්ධන වැඩ කටයුතු කරන්න ඕනේ.
டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்கு முன்னர் இந்த நிதியூடாக அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வேண்டும். அதுவே அரசு அதிகாரிகளுக்கும் கிராமிய மட்ட அரசியல்வாதிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும்.
දෙසැම්බර් මාස 31 වෙනිදාට පෙර මේ මුදල් ටික වියදම් කරලා මේ සංවර්ධන වැඩ කටයුතු කරන්න බැරි වුණොත් දෙසැම්බර් මාස 31 වෙනිදා ඒ සල්ලි ටික ආපහු ඔක්කොම භාවිතා කරනවා.
டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியின் பின்னர் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க முடியவில்லையாயின் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி அந்த நிதி முழுமையாக திரைசேரிக்கு செல்லும்.
ඒ නිසා අද අපේ රටේ නිලධාරි මහතුරුන් විශාල අභියෝගයක් තිබෙනවා.
எனவே எமது நாட்டில் உள்ள அரசு அதிகாரிகளுக்கு பாரிய சவால் ஒன்று இருக்கிறது.
අපි මුදල් වෙන් කරලා තිබෙනවා. ඒ මුදල් වලින් අවශ්‍ය වෙන සංවර්ධන වැඩ කටයුතු කරන්න.
தமது காணியின் உரித்து தொடர்பில் விவசாயிகள் பாரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர்.
ගොවි ජනතාව මුහුණ දෙන ප්‍රධාන ප්‍රශ්නයක් තමයි තමන්ගේ ඉඩමේ හිමිකම පිළිබඳ ප්‍රශ්නය.
எனவே நாம் சிறந்த பகுப்பாய்வை செய்து விவசாயிகளுக்கு காணியையும் உரித்தையும் பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
අපි යලි ඉතා හොඳ සමීක්ෂණයක් කරලා ගොවි ජනතාවට තමන්ගේ ඉඩම බැහැර කරන්න තියෙන යම් බාධාවන් නැති කරමින් බලපත්‍රයක් ලබා දීමට පිළිබඳව.
காணி விவசாயிகளிடமே இருக்க வேண்டும் என நாம் நம்புகிறோம்.
මොකද අපි විශ්වාස කරනවා මේ රටේ ඉඩම් තියෙන්න ඕන අපේ ගොවි ජනතාව අත.
எமது காணி சட்டத்தில் உள்ள வலுவான தன்மையினாலேயே விவசாயிகளின் காணி பாதுகாக்கப்பட்டுள்ளது.
අපේ මේ ඉඩම් පනත්වල තියෙන ශක්තිමත් භාවය නිසා තමයි මේ ගොවි ජනතාව තුළ මේ ඉඩම් වල අයිතිය ආරක්ෂා වෙලා තියෙන්නේ.
எனவே விவசாயிகளிடமிருந்து காணிகள் அகற்றப்படும் வகையில் அனுமதி பத்திரம் வழங்கக்கூடாது.
ඒ නිසා අපි බලපත්‍ර ප්‍රදාන කළ යුතු වන්නේ ගොවි ජනතාවගේ අයිතියෙන් ඉඩම් බැහැර වෙන විදිහට නෙවෙයි, ගොවි ජනතාවගේ දුවා දරුවන්ට අනාගතයේ ඉඩම් වල හිමිකම ආරක්ෂා වෙන විදිහට.
விவசாயிகளின் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறக்கும் வகையிலேயே அனுமதி பத்திரத்தை வழங்க வேண்டும்.
පහුගිය පාර්ලිමේන්තු මැතිවරණයේ රැස්
லாலா, உன்னால் இதை செய்ய முடியுமா என கடந்த பாராளுமன்ற தேர்தல் கூட்டத்துக்கு செல்லும் போது ஜனாதிபதி அனுர சகோதரர் என்னிடம் வினவினார். எமது ஜனாதிபதி என்னையும் புரிந்து கொண்டு எனது நிலைமையையும் புரிந்து கொண்டு என்னால் இதனை செய்ய முடியும் என்ற அளவு கடந்த நம்பிக்கையிலேயே எனக்கு இந்த பொறுப்பை வழங்கினார். மிகவும் சுருக்கமாக கூறுவதாயின் ஆம், அதற்கு நானும் நாமும் பொறுப்பு கூறுவோம். எமது நாட்டு விவசாயிகளின் வாழ்வை வளப்படுத்துவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என கூறி ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு முன்பாக உறுதி பூண்டு எனது கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன். விவசாயிகளுக்கும் எமது நாட்டுக்கும் வெற்றி கிட்டட்டும்.
ගොවි ජනතාවට අපේ රටට ජය වේවා.
தேசிய புத்தரிசி விழாவை முன்னிட்டு ஆதிவாசிகளினால் சம்பிரதாயபூர்வமாக ஜெயஸ்ரீ மகாபோதிக்கு காணிக்கையாக வழங்கப்படும் சுத்தமான தேன் ஆதிவாசிகளின் உபதலைவர் W குணபண்டியாவினால் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டது.
වෙමින් අද මේ විදිහට ගරු ජනාධිපතිතුමාණන් සම්මාන ලබනවා.
இதன்போது ஜனாதிபதியால் விவசாயிகள் கௌரவிக்கப்பட்டனர்.
මේ සමරු සම්මාන පිරිනැමීම සිදු කරනුයේ.
அமெரிக்க ஜனாதிபதியின் தீர்வை வரிக்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்க பொருட்களுக்கு 34% தீர்வை வரியை அறவிட உள்ளதாக சீனா இன்று அறிவித்தது. எதிர்வரும் 10ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் புதிய வரி திருத்தம் அமுல்படுத்தப்பட உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வரிகளை அதிகரித்துள்ள அமெரிக்காவின் இந்த தீர்மானம் சர்வதேச வர்த்தக விதிகளுக்கு முரணானது என சீன அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்க ஜனாதிபதி சீனாவுக்கு 54% தீர்வை வரியை அறிவித்துள்ளதுடன் இதற்கு முன்னர் நடைமுறைப்படுத்தப்பட்ட தீர்வை வரியும் அதில் அடங்குகின்றது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதிய தீர்வை வரி கொள்கைகளுக்கு அமைய மனிதர்கள் வசிக்காத தீவுகளுக்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதில் அடங்குகின்ற தீவு ஒன்றுக்கு இறுதியாக 2016ஆம் ஆண்டே சுற்றுலா பயணிகள் சென்றிருந்தனர்.
வெள்ளை மாளிகையின் ரோஸ் கார்டன் பூங்காவில் வாகன தொழிற்துறையில் உள்ளவர்கள் மத்தியில் உரையாற்றிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அனைத்து நாடுகளில் இருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% தீர்வை வரியை விதித்தார். அத்துடன் மேலும் 25க்கும் அதிக நாடுகளுக்கு பரஸ்பர அடிப்படையிலான தீர்வை வரியாக 20 முதல் 50% வரை தீர்வை வரி விதிப்பதற்கும் அவர் நடவடிக்கை எடுத்தார். ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் 10% தீர்வை வரி விதிப்பும் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பரஸ்பர அடிப்படையிலான தீர்வை வரி விதிப்பும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் நிறைவேற்று உத்தரவுக்கு அமைய தீர்வை வரி தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் பல்வேறு தகவல்களை அறிக்கையிட்டுள்ளன. இதில் மனிதர்கள் வசிக்காத தீவுகளுக்கும் தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் கருத்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அண்டார்டிகாவை அண்மித்துள்ள ஆஸ்திரேலியாவுக்கு சொந்தமான ஹார்டி மற்றும் மெக்டொனால்ட் ஆகிய தீவுகளுக்கும் 10% தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளது. யாரேனும் இந்த தீவுகளுக்கு செல்ல விரும்பினால் அவர்கள் ஆஸ்திரேலியாவின் பேர்த்திலிருந்து 7 நாட்கள் படகில் பயணிக்க வேண்டும். இறுதியாக இந்த தீவிற்கு 2016ஆம் ஆண்டே பயணிகள் சென்றிருந்தனர். தற்போது இந்த தீவில் பெண்குயின்களும் பறவைகளும் மட்டுமே வாசம் செய்கின்றன. ஹார்டி தீவு தற்போது எரிமலையாக காட்சியளிக்கிறது. அத்துடன் பிரித்தானியாவுக்கு சொந்தமான போக்லண்ட் தீவு மற்றும் பிரிட்டிஷ் இந்தியன் ஓஷன் டெரிட்டரி என அழைக்கப்படும் தீவுகளுக்கும் தீர்வை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தீவுகளில் 1000க்கும் குறைவானவர்களே வசிக்கின்றனர். தமது நாட்டுக்கு சொந்தமான மக்கள் வசிக்காத தீவுகளுக்கு வரி விதித்தமை தவறுதலாக இருக்கலாம் என ஆஸ்திரேலிய வர்த்தக அமைச்சர் கூறியுள்ளார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய தீர்வை வரி கொள்கைக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்கனவே கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியமே அமெரிக்காவின் பாரிய வர்த்தக பங்காளியாக செயற்படுகிறது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரி கொள்கை மிலேச்சத்தனமானதும் அநீதியானதும் என பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் கூறியுள்ளார். கடந்த சில வாரங்களில் அறிவிக்கப்பட்ட மற்றும் எதிர்காலத்தில் அறிவிக்க திட்டமிடப்பட்டுள்ள பிரான்ஸ் முதலீடுகள் அனைத்தும் இந்த பிரச்சினை நிவர்த்திக்கப்படும் வரை நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதியின் புதிய தீர்வை வரிகளால் உலகளாவிய ரீதியில் பங்குச் சந்தைகள் பாரிய அளவில் சரிவை சந்தித்துள்ளன. அமெரிக்காவின் S&P அலகுன்றின் பெறுமதி நேற்று மாத்திரம் $2 டிரில்லியன் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த நவம்பர் மாதத்தின் பின்னர் பதிவான பாரிய சரிவு இதுவாகும். ஜப்பானின் நிக்கேய் பங்குச்சந்தை 2.7% சரிந்துள்ளதுடன் ஆஸ்திரேலியாவின் ASX 200 பங்குகள் 1.6% வீழ்ச்சியடைந்துள்ளன. தென்கொரியாவின் காஸ்பி பங்குச் சந்தையும் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. எவ்வாறாயினும் சீனா, ஹாங்காங் சந்தைகளின் நிலைமை இன்று பதிவாகவில்லை. குன்மின் கண்காட்சியை முன்னிட்டு அந்நாட்டு பங்கு சந்தைகள் மூடப்பட்டுள்ளமையே அதற்கான காரணமாகும்.
இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள தீர்வை வரியினால் ஏற்படும் பேரின பொருளாதார நிலைமைகள் தொடர்பில் மதிப்பீடு செய்து வருவதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவிக்கின்றது. உலகளாவிய பொருளாதாரம் மந்தகதியில் நகர்ந்து வரும் இந்த வேளையில் அமெரிக்க வரி விதிப்பானது உலகளாவிய பொருளாதாரத்துக்கு முன்னெச்சரிக்கையினை தோற்றுவித்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலீனா ஜார்ஜேவா கூறியுள்ளார். இதனூடாக உலக பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் எச்சரிக்கையினை தவிர்த்துக் கொள்ளுதல் மிக அவசியம் என அவர் கூறினார். வர்த்தக தளம்பலை குறைத்துக் கொள்ளும் வகையில் ஆக்கப்பூர்வமாக செயற்படுமாறு அமெரிக்காவிடமும் ஏனைய பங்காளி நாடுகளிடமும் சர்வதேச நாணய நிதியம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை இம்மாத இறுதியில் நடைபெறும் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் கூட்டத்தின் பின்னர் புதிய தீர்வு வரி தொடர்பில் மதிப்பாய்வு செய்யப்படும் எனவும் அவர் கூறினார். இதேவேளை அமெரிக்க ஜனாதிபதியின் தீர்வை வரி விதிப்பினால் ஏற்பட்டுள்ள நிலைமையை சீர்படுத்துவது தொடர்பான வழிகளை ஆராய்ந்து வருவதாக கைத்தொழில் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவிக்கின்றார்.
ඒක ලොකු බලපෑමක්. ඒක ලොකු ෂොක් එකක් අපට ඇත්තටම. ඒ කියන්නේ හරියට ගත්තොත් එහෙම
அது ஒரு பாரிய அழுத்தமாகும். அதனை அறிந்து நாம் அதிர்ச்சியடைந்தோம். அவ்வாறானதொன்றை நாம் எதிர்பார்க்கவில்லை. எமது நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி ஏற்றுமதி பொருளாதாரத்தை 3 பில்லியனாக அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளோம். அந்த முயற்சிக்கு இது ஒரு அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. 44% கணக்கிட்டுள்ளமை அநீதியாகும். ட்ரேட் டிபாசிட் அடிப்படையிலேயே அவர்கள் வரியை விதித்துள்ளனர். வர்த்தக இருப்பு இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் அமெரிக்காவுடன் வர்த்தக சமநிலை இடைவெளியிலேயே நாம் இருக்கின்றோம். இது எமக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவ்வாறு வரி விதிப்பது அநீதியாகும். எமக்கு இவ்வாறு அநீதி இழைப்பதற்கு அமெரிக்காவுக்கு அரசியல் சார்ந்த காரணியொன்று இல்லை என நினைக்கின்றேன். எனினும் அது தொடர்பில் கலந்துரையாட எதிர்பார்க்கின்றோம். வெகு விரைவில் ஜனாதிபதி அதற்கான குழு ஒன்றை நியமித்துள்ளார். வெகு விரைவில் அதனை நிவர்த்திப்பதற்கு முயற்சிக்கின்றோம். எம்மால் இதனை பொறுத்து கொள்ள முடியாமையே அதற்கான காரணமாகும். தற்போதே நாம் ஸ்திரமடைய ஆரம்பித்துள்ளோம். ஆடைத்துறையில் 23% அமெரிக்காவுக்கு நாம் ஏற்றுமதி செய்கின்றோம். எனவே அந்த பங்கு இந்த சந்தர்ப்பத்தில் எமக்கு மிகவும் பெரியது. வெகு விரைவில் இதனை நிவர்த்திப்பதற்கே பார்க்கின்றோம். இதனை கலந்துரையாடி நிவர்த்திக்க முடியும் என்ற நம்பிக்கையை எமது கைத்தொழில் துறையினரிடமே நாம் ஏற்படுத்தியுள்ளோம்.
හදලා තියෙනවා. අපි මේක සාකච්ඡා කරලා විසඳ ගන්න පුළුවන් වෙයි කියලා.
දැන් හුඟක් අය කියන දෙයක් තමයි ඇයි මේ සම්බන්ධයෙන් වේලස්සනින් කතා කරගන්න බැරි වුණේ?
මෙහෙමයි වේලාසන කතා කරන වේලාසන දැනගෙන ඉන්න එපයි. දැන්
முன்னதாக கலந்துரையாடுவதற்கு அதனை முன்பே அறிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? எமது வர்த்தகத்தில் உள்ள வசதிகள் தொடர்பில் இவ்வாறு அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே ஊடகங்கள் என்னிடம் வினவின. அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்கின்றோம் என அந்த சந்தர்ப்பத்தில் கூறினேன். எம்மிடம் தனித்துவமான பொருட்கள் இருக்கின்றன. எனினும் தனித்துவமான பொருட்களுக்கும் தற்போது வரி விதிக்கப்பட்டுள்ளன. அதுவே அரசியல் ரீதியான தீர்மானம். ட்ரம்ப் கூறிவிட்டு அனைத்தையும் செய்ய மாட்டார் அல்லவா? எவ்வாறாயினும் வீழ்வதற்கு நாம் முயற்சிக்கவில்லை. விரைவாக அமெரிக்காவுடன் கலந்துரையாடி சுமூகமான முறையில் பிரச்சனையை நிவர்த்திக்க வேண்டும். மேன்முறையீடு செய்வதற்கு எமக்கு சந்தர்ப்பமும் இருக்கின்றது. அதேபோன்று வர்த்தக வலயத்தை விரிவுபடுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். இந்த நிலைமையிலிருந்து வெகு விரைவில் விடுபட முடியும் என நாம் நம்புகின்றோம்.
තත්ත්වේ මග අරගන්න අපිට ඉතා ඉක්මනින් පුළුවන් කියලා
இதனிடையே இலங்கை அரசாங்கம் தனது தீர்வை வரி கட்டமைப்பை மறுபரிசீலனை செய்வதற்கும் வர்த்தக வசதிகளை மேம்படுத்தி வர்த்தகம் செய்வதை இலகுவாக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கும் இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம் என இலங்கை வர்த்தக சபை அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தீர்வை வரியின் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கும் ஏற்றுமதி துறைக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கும் தீர்மானங்களை முன்னெடுப்பதற்கும் குழுவொன்றை நியமித்தமைக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவான கடன் வசதி திட்டத்தின் இலக்கினை இலங்கை தற்போது வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளதாக இலங்கை வர்த்தக சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இலங்கை பாரதூரமான நிதி கட்டுப்பாட்டின் கீழ் காணப்படுவதனால் இலங்கை மீது திணிக்கப்பட்டுள்ள தீர்வை வரி தொடர்பில் கலந்துரையாட வேண்டியது இன்றியமையாததாகும் எனவும் இலங்கை வர்த்தக சபை குறிப்பிட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித் ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக கொழும்பு பிரதம மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன்னிலையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து தலா 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் அவர்களை விடுவிப்பதற்கு மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார்.
நிதி துய்தாக்கல் சட்டத்தின் கீழ் இருவருக்கும் எதிராக சட்டமா அதிபரினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பணத்தை பயன்படுத்தி சொத்துக்கள் கொள்வனவு செய்தமை உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பூர்வாங்க வழக்கு விசாரணையின் விளக்கங்களுக்காக மேல் நீதிமன்றம் மே மாதம் 30ஆம் தேதியை நிர்ணயித்துள்ளது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தன தெரிவித்த கருத்து தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran யாழ்ப்பாணத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
தற்பாதுகாப்புக்காக செய்யப்பட்ட கொலைகள் என்று சொன்னதாக நானும் பார்த்தேன். பட்டலந்த வதை முகாம் இருந்ததா இல்லையா என்கின்ற விடயம் சம்பந்தமாக ஒரு அறிக்கை இருக்கிறது. அதிலே அரசியல்வாதிகளுடைய ஈடுபாடுகள் சம்பந்தமாக அந்த அறிக்கையிலே வெவ்வேறு விடயங்கள் இருக்கின்றன. அதை குறித்து பாராளுமன்றத்திலே ஒரு விவாதம் நடைபெற இருக்கிறது. நாங்கள் அதுக்கு போனவர்களும் அல்ல, அதை கண்டவர்களும் அல்ல. ஆகையினாலே அதை பற்றி தெரிந்ததாக வஜிராபயோதன விடயங்களை சொன்னால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறோம்.
The Local Government Election Sri Lanka 2025.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 53 எழுத்தாணை மனுக்களையும் 6 அடிப்படை உரிமை மனுக்களையும் தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சட்டமாதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுதல் அல்லது தெரிவத்தாட்சி அதிகாரியின் செயற்பாடுகள் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் எழுத்தாணை மனுவொன்றை தாக்கல் செய்வதற்கான இயலுமை இல்லை என சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் கனிஷ்க டி சில்வா தெரிவித்தார். அவ்வாறானதொரு எழுத்தாணை ஒன்றை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மாத்திரமே சவாலுக்குட்படுத்த முடியும் என்பதனால் குறித்த எழுத்தாணை மனுக்களை விசாரணை செய்யும் அதிகாரம் உயர்நீதிமன்றத்திற்கு இல்லை என அவர் சுட்டிக்காட்டினார். உயர்நீதிமன்ற நீதியரசர்களான எஸ் துரைராஜா, மஹிந்த சமயவர்தன மற்றும் சம்பத் அபேவர்தன ஆகிய நீதியரசர்கள் குழாத்தினர் இந்த உத்தரவை வழங்கினர். இலங்கை தமிழரசுக் கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் சுயேட்சை குழு உள்ளிட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் மேலும் சில கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் குறித்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தன. தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளிட்ட தரப்பினர் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
இன்று உயர் நீதிமன்றம் வேட்புமனு நிராகரிப்பு சம்பந்தமாக மேன்முறை நீதிமன்றத்தில் தான் வழக்கு போட வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார்கள். இன்று மேன்முறை உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை மீறல் சம்பந்தமாக போடப்பட்ட வழக்கில் பிறப்பு சான்றிதழின் பிரதியை ஒரு ஜேபி மூலமாக அத்தாட்சிப்படுத்தப்பட்டு வழங்கியிருந்தால் அது சட்ட விரோதம் என்றும் அதை நிராகரித்தது சட்டபூர்வம் என்றும் தீர்மானித்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பிறப்பு சான்றிதழை பிரதி ஒன்றை ஜேபி மூலமாக அத்தாட்சிப்படுத்தி அதை சமர்ப்பித்தால் அது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் மேன்முறையீடு நீதிமன்றம் ஒரு நிலைப்பாட்டையும் உயர் நீதிமன்றம் இன்னொரு நிலைப்பாட்டையும் எடுத்திருப்பதனால் இது சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு என்ன முடிவு எடுக்கப் போகின்றதை வைத்து நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம்.
கேபிட்டல் மகாராஜா குழுமத்துக்கு சொந்தமான MIM எனும் மகாராஜா இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் இலத்திரனியல் ஊடக கற்கை நெறியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வு ரத்மலானை ஸ்டைன் கலையகத்தில் நேற்று நடைபெற்றது.
இலத்திரனியல் ஊடக டிப்ளோமா, NVQ 5, தொழில்நுட்ப முகாமைத்துவம் தொடர்பான டிப்ளோமா, தமிழ் சிங்கள தொலைக்காட்சி வானொலி நிகழ்ச்சிகள் தொடர்பான சான்றிதழ் கற்கை நெறி, தமிழ் மொழி மூல தொகுப்பாளர்களுக்கான சான்றிதழ் கற்கை நெறியினை நிறைவு செய்த மாணவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். களனி பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் நிலந்தி ரேணுகாடி சில்வாவின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் உள்ளிட்ட சிரேஷ்ட முகாமைத்துவ அதிகாரிகள், புத்திஜீவிகள், மாணவர்களின் குடும்பத்தவர்கள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தனர்.
You have a responsibility to
முழு சமூகத்தின்பால் உங்கள் அனைவருக்கும் பாரிய பொறுப்புள்ளது. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் உங்களிடமுள்ள தனித்துவமான ஆற்றலை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள் மற்றும் வளர்த்து கொண்ட ஆற்றலை தூக்கி எறிய வேண்டாம். வாழ்க்கை என்பது சவால் மிக்கதாகும்.
your life.
This Here we gather
இந்த வருடத்தில் பல்வேறு துறைகளில் தமது கற்கைகளை நிறைவு செய்யும் 300 மாணவர்களின் முக்கியமான ஒரு தருணத்தை கொண்டாடுவதற்கே நாம் இன்று ஒன்று கூடியுள்ளோம். கற்றல் மற்றும் நடைமுறை உலகிற்கு இடையிலான இடைவெளியை நிரப்பும் வகையில் தொழிற்துறைக்கு ஏற்ற கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்காக MIM சளைக்காமல் ஊக்குவிக்கிறது. ஊடகம் மற்றும் வர்த்தக துறைகளில் பிரகாசிப்பதற்கு தேவையான திறமையை உங்களிடம் ஏற்படுத்தி உங்களது அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சியின் ஊடான வெற்றியை இன்று இங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
and business industries.
The responsibility of communicators, my friends,
நண்பர்களே, தொடர்பாளர்களின் பொறுப்பு உங்கள் Facebook பக்கம், Instagram பக்கம் மற்றும் உங்கள் TikTok பக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டதாக, தொலைக்காட்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்று. நாம் செய்வதும் சொல்வதும் நாடுகளிடையேயும் மக்களிடத்திலும் செல்வாக்கு செலுத்துகின்றன. உங்களது பொறுப்பு உண்மையை தவிர வேறெதனையும் தேடுவதில் இல்லை. தரவுகளின் அடிப்படையில் உண்மையை தேடுங்கள். அதுவே எமது பொறுப்பு.
that is all our responsibility is.
I expect that
இந்த குழுவினரில் அரைவாசி பேர் இந்த நாட்டின் கல்வித்துறையில் பிரவேசிப்பார்கள் என நான் நம்புகிறேன். அந்த துறையில் பிரவேசிக்கும் ஏராளமானவர்கள் எங்கள் நாட்டுக்கு தேவை. இளம் தலைமுறையினர் எமக்கு தேவைப்படுகிறார்கள். இதுவே உங்களது பயணத்தின் ஆரம்பம். கற்றுக்கொள்ளுங்கள். உலகில் சீரான தாக்கத்தை ஏற்படுத்துங்கள்.
positive impact in the world.
2023-2024 வருடத்தின் சிறந்த மாணவருக்கான MIM golden விருதினை ரைனி நிமாஷா பெர்னாண்டோ சுவீகரித்தார்.
Raini Nimasha Fernando of Diploma in Electronic Media, Batch 5. Raini Nimasha Fernando, the winner of the gold medal for the years 2023 and 2024.
Kurumanveli, Mandur, Ambilandurai, Kurukkalmadam ஆகிய பகுதிகளுக்கான புதிய இயந்திர படகு பாதை சேவைகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்டத்தின் குருமன்வெளி, மண்டூர், அம்பிளாந்துறை, குருக்கள் மடம் பகுதிகளுக்கான 2 புதிய இயந்திர படகு பாதைகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர கலந்து கொண்டு வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் 2 இயந்திர படகு பாதை சேவைகளையும் ஆரம்பித்து வைத்தார். கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினூடாக 80 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 2 இயந்திர படகு பாதைகளும் வழங்கப்பட்டுள்ளன. நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்கள பணிப்பாளர், கிழக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.